Welcome to அம்மா சமையல். அம்மா இன்னைக்கு வந்து ஒரு மூணு கேரட் வச்சு அழகான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க அதை அம்மா எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, மூணு கேரட் வச்சுருக்கேன். இப்போ இதை அம்மா வாஷ் பண்ணி கொண்டு வரேன். இதை நல்லா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கலாம். கேரட்டெல்லாம் பிள்ளைங்கள சாதாரணமாக சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. அதை பொரியல் பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட்றது கிடையாது. இப்படி நீங்கள் வட்ட வட்டமாக வெட்டி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த கேரட்டை நம்ம sixty five carrot sixty five அழகாக செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா அழகாக பொரிச்சு போடங்காட்டிலும் பிள்ளைங்க நல்லா திம்பாங்க. நல்ல கேரட்டும் உடம்போட போய் நல்லா சேரும் சார். பாருங்க, கேரட்டு நல்லா வட்ட வட்டமாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டியாச்சு. இதை இப்போ பொரிச்சு கொடுத்தா நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ற மாதிரி இந்த இதையும் நல்லா சாப்பிடுவாங்க. கேரட்டும் நல்லா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடுறதுனால அந்த மசாலாலே உப்பு இருக்கும். அதனால அந்த உப்பு காணாது. கொஞ்சமாக குறைய உப்பு போட்டுக்கிடுங்க ஃபர்ஸ்டில். அப்புறமா நம்ம அந்த மசாலா தட்டிக்கிடலாம். Chicken sixty five masala spoon நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்புறம் பாருங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் கன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அந்த மாவை அதில் சேர்த்துக்கிடுங்க. ஏம்மா ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, லேசாக கொஞ்சமாக தண்ணியை தொளிச்சுக்கிட்டு அப்படியே விரவிடுங்க. நல்லா சாயந்தர நேரத்தில் நம்ம இப்படி அழகாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு பொரிச்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. உடம்புக்கு சத்தான பொருளும் கூட கேரட்டு. ஏ ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நல்ல உப்பும் எல்லாமே நல்லா பிடிக்கும். அது பத்து நிமிஷம் இப்படி இருக்கட்டும். அப்புறமா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டார்ட் பண்ணி இப்படி எண்ணெய் வச்சுக்கலாம் ஒரு சட்டியில். அது இப்போ நம்ம விரைய வச்சிருந்தோம்ல, அது இப்போ நம்ம அதில் அள்ளி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு அழகா இப்படி நீங்க கேரட்டை வெட்டி இப்படி மசாலா போட்டு விரவி பொரிச்சு கொடுத்தீங்களாக்கும் பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. எந்த காய்கறியா இருந்தாலுமே பிள்ளைங்க சாப்பிடாத காய்கறிகளை இப்படி செய்து நம்ம கொடுத்தோம்னா பிள்ளைங்க சாப்பிட்டுருவாங்க. காய்கறி சாப்பிட மாட்டேக்காமனு கவலையே பட வேண்டாம். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு நீங்க லஞ்ச் வச்சு கொடுக்கும்போது கூட இதை இப்படி பொரிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா தயிர் சாதம், லெமன் சாதம் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இந்த இது ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்பவே நல்ல டேஸ்டா இருக்கும். இப்படியே பொரிச்சு கொடு. வெந்துட்டு நம்ம அப்படியே ஒரு பிளேட்ல அள்ளி வச்சுக்கலாம். பாத்தீங்களா, நம்ம இந்த மீன் வாங்க தெரியுமா, ஒரு ஆள் மீன், அது பொரிச்சா இப்படிதான் வரும் பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி எப்படி இருக்கு பார்த்தீங்களா, சாப்பிடவும் நல்ல டேஸ்டா இருக்கும். இதையும் அப்படியே போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இதுவும் வெந்துட்டு நம்ம அப்படியே அரிசி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, அழகான ஒரு கேரட்டு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாச்சு. ரொம்பவே திங்க டேஸ்டாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க, இப்படி அழகாக சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம ஸ்நாக்ஸ்ன்னு சொல்கிறத விட சைடிஷாக சொல்கிறதுக்கு ரொம்ப நல்லா உதவும். தயிர் சாதம், லிம்பு சாதம் எது நம்ம கொடுத்தாலும் பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கூட பொரிச்சு வச்சு அழகாக கொடுத்து விடலாம். நல்ல பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அம்மா செஞ்ச சைடிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you.